ஹாய் மக்களே, welcome to shamaaya vlog channel. சித்திரை மாதம்னாவே திருவிழா தான். எங்கள் ஊரான அறந்தாங்கியில் ஸ்ரீ பிள்ளைத்தாச்சியம்மன் பச்சைக்காளியம்மன் ஆலயத்தில் நடக்கக்கூடிய திருவிழாக்களை நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி மண்டபடித்தாரர்கள் மூலமாக நம்ம பூத்தட்டு விழா நடக்க போகுது. அதாவது பூச்செறிதல் விழா. சாமிக்கு எல்லா விதமான மலர்களையும் நம்ம கொண்டு சென்று அங்கே காலடியில் செலுத்த போகிறோம். அதற்கு முன்னாடி ஸ்ரீ சூரியமூர்த்தி சக்தி விநாயகர் ஆலயத்திலேருந்து வணங்கிட்டு நம்ம அங்கே செல்லலாம். முதல்ல ஐயனை ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டு தரிசிச்சுக்கோங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர் சூரியமூர்த்தி விநாயகர். எல்லா பெண்களோட நானும் என்னோடய அம்மாவும் சேர்ந்து தட்டெடுத்துகிட்டு போனோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வண்டியெல்லாம் அலங்கரித்து ட்ரம் செட்லாம் வாசிச்சுக்கிட்டு அவங்களோட நாங்களும் அம்மனை பார்க்க சென்றோம். கடை வீதி வழியாக சென்று நம்ம அம்பாள் இருக்கிற இடத்துக்கிட்ட நம்ம இப்போ வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பச்சைக்காளியம்மன் ஆலயம்தான். வான வேடிக்கையெல்லாம் ரொம்ப அற்புதமாக நடந்துச்சு. இவங்க தான் பச்சைக்காளியம்மன். இவங்க வந்து அக்கா. ஃபஸ்ட்டு நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் வந்து பிள்ளைத்தாச்சியம்மன். அவங்க பக்கத்துலேயே தான் இருக்காங்க. அவங்கள முதல்ல வணங்கிட்டு தான் இவங்கள வந்து நம்ம வணங்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பிள்ளைத்தாச்சியம்மன் கோயிலுக்கு போகலாம். அவங்களால மக்களால் முடிஞ்ச ஒவ்வொருத்தவங்களும் மலர்களை வந்து அம்பாளுக்கு செலுத்துனாங்க. பாட்டு கச்சேரியெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. சூப்பராக பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தெருவே ஒரே கோலமயமாக இருந்துச்சு. விதவிதமான கோலங்களை அழகழகாக போட்டிருந்தாங்க. இப்போ நம்ம வந்து பிள்ளைத்தாச்சியம்மன் ஆலயத்துக்கு வந்துட்டோம். முதல்ல விநாயகர், அங்கே உள்ள விநாயகரை நம்ம வணங்கிட்டு நம்மளோட பிள்ளைத்தாச்சி அம்மன் கோயிலையும் நம்ம வணங்கிட்டு போக போகிறோம். குழந்தை வரம் கேட்டு வரவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் அளிப்பவள் அன்னை பிள்ளைத்தாச்சி அம்மன். நல்ல பலனை கொடுக்கும். அம்பாள்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டானோ அதை அற்புதமாக நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. பிள்ளைத்தாச்சி அம்மனை வணங்கிட்டு நம்ம இப்போ பச்சைக்காளி அம்மன் ஆலயத்தை நோக்கி செல்கிறோம். வாசலில் பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான கோலம் வரைந்திருக்காங்க, சூப்பராக இருக்குது. இந்த வாசலில் அதாவது ஒரே சன்னதியில் 2 பேர் இருப்பாங்க. கருப்பர், அதுக்கு பக்கத்தில் வந்து நம்மளுடைய பிள்ளைத்தாச்சி அம்மன் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வணங்குறது கருப்பரை தான் நம்ம வணங்குவோம். கருப்பரை வணங்கி கோயிலை சுற்றி வரும்போது இன்னொரு வாசல் இருக்கும். அந்த வாசலில் அம்மா வந்து நம்மளுக்கு காட்சி அளிப்பாங்க, பிள்ளைத்தாச்சி அம்மன். அவங்க காலடியில் தான் நம்ம மலர்களை செலுத்துகிறோம். ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு பாட்டு கச்சேரியும் பார்த்துட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.